தோழர்களே, ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பை தடுக்க வேண்டும், மாநிலங்களுக்கு அதிகாரத்தை பரவலாக்க வேண்டும் என்கிற ஆழமான அரசியல் பொருள் புரிந்த இந்த மாநாட்டு கருத்தரங்கனுடைய தலைமை குழு தோழர்களே, அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் திபங்கர் அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கிற தோழர் தொல் திருமா அவர்களே, பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே, எனக்கு முன் உரை நிகழ்த்தி விடைபெற்றிருக்கிற தோழர் சாமுவேல் ராஜ் அவர்களே, எனக்கு பின் உரை நிகழ்த்திருக்கிற பிரின்ஸ் ஹென்ராஸ் அவர்களே, மேடையில் விற்றிருக்கிற மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் தலைவர்களே, தோழர்களே, மக்கள் அதிகாரத்தின் கலை இலக்கிய பிரிவின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் tamilnadu மாநில குழுவின் சார்பில் முதலில் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேரம் கடந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். எனவே இந்த சூழலில் ஒரு நீண்ட உரை என்பது பொருத்தமல்ல. ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள் நான் எனது கருத்தை பதிவு செய்து விடைபெறுவதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். நான் பேசிக் கொண்டிருந்த போதே சாமுவேல், நான் எல்லாம் பேசிக் கொண்டிருந்த போதே சொன்னேன், இந்திய விடுதலை போர் வரலாற்றில் ஒரு கலை இலக்கிய வடிவங்களை இடதுசாரிகள் தான் முன்மொழிந்தோம். ஹிப்டா அதற்கு ஒரு பெரும் பங்கு இருந்தது. அதற்கு பிறகு சப்தராஸ்மி, பின்னர் பல குழுக்கள், பல தலைவர்கள் தோன்றி இலக்கிய பிரிவில் பெரும் ஆர்வம் காட்டினார்கள். இடையில் பெரும் இடைவெளிகள் இருந்தது. அந்த இடைவெளியை தோழர் மக்கள் அதிகாரமும் கோவன் போன்றவர்களும் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன். எனவே அதை அவர்களுக்கு நான் அந்த வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று திபங்கர் ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. திபங்கர் இப்பொழுதை விட அப்பொழுது இன்னும் கவர்ச்சியாக இருப்பார். அந்த தாடி முழுவதும் மிகுந்த புரட்சிகர கவர்ச்சியோடு இருக்கும். அது அவர் பேசியது இன்றைக்கும் எனக்கு செவிகளில் ஒலிக்கிறது. நீண்ட நெடுங்காலமாக ஆயுத போராட்டத்தில் இருந்த நாங்கள் சொந்த அனுபவங்களால் இந்த ஜனநாயக பாதைக்கு திரும்பினோம். சொந்த அனுபவங்கள் மட்டுமல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் பரதன் போன்றவர்கள் கொடுத்த அழுத்தங்களும் கூட அதற்கு ஒரு காரணம் என்று, அதை என்னால் மறக்க இயலவில்லை என்று அன்றைக்கு அவர் சொன்னதை இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். இடது இயக்கங்களில் அது அது போன்ற ஒரு நிர்பந்தங்கள் தரப்பட்டது. அதை அவர் தோழமையாக ஏற்றார். அதனால் அல்ல, சொந்த அனுபவங்களால் அவர்கள் இந்த பாதைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே தோழர்களே, இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்திடம் அதிகாரம் குவிந்திருக்கிறது.
இந்திய இந்திய தேசியம் வளர்ந்திருக்கிறது. இந்திய தேசியத்தினுடைய வளர்ச்சியை ஒரு ஜனநாயக வளர்ச்சிக்கு பயன்படுத்தாமல் ஒரு தேசிய வெறிக்கு பயன்படுத்துகிற போக்கு இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தால் அதிகமாக முன்னெடுக்கப்படுகிறது. பதினெட்டாம் நூற்றாண்டின் துவக்க காலத்தில் தேசியம் குறித்த சொல்லாடல் உலகத்தில் பரவியது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறில் அமெரிக்க புரட்சிதான் மன்னராட்சி முறைக்கு எதிராக, பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய காலனி ஆட்சிக்கு எதிராக அதிகார பரவலை கோரியது. மிக தெளிவாக உலக வரலாற்றில் தேசியத்துக்கான துவக்கம் என்பதே அமெரிக்க புரட்சி தான். பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதில் பிரெஞ்சு புரட்சி, லூயி மன்னர்களுக்கு எதிராக, சொந்த மொழி பேசினாலும் சொந்த இனம் என்றாலும் அதிகாரம் ஒரு இடத்திலே குவிந்திருப்பது ஆபத்து என்று உலகுக்கு உணர்த்தியது. ஆனால் ரெண்டுமே ஒரு மகத்தான அதிர்வலையை உருவாக்கி அந்த நாட்டுடன் நின்று விட்டது. ஆனால் இந்த இரண்டு புரட்சிகளிலும் மகத்தான படிப்பினைகளை பெற்று அக்டோபர் புரட்சி ஒன்றுதான் உலகத்தில் முதல் முறை இதுவரை காணாத புரட்சியை உலகத்தில் பதிவு செய்தது. பிரெஞ்சு புரட்சி மகத்தான அதிர்வலை தந்தது, அமெரிக்க புரட்சி மகத்தான அதிர்வலை தந்தது. ஆனால் அது வரம்போடு நின்று விட்டது. ஆனால் வரம்புகளை மீறி ஒரு மகத்தான புரட்சியை உலகுக்கு அளித்தது அக்டோபர் புரட்சி. அந்த அக்டோபர் புரட்சி வெறும் தேசியத்தை மட்டுமல்ல, சர்வதேசியத்தை உலகுக்கு அளித்தது. இன்றைய உலகம், இன்றைய பூகோள அரசியலில் தேசியத்தோடு யாரும் நின்றுவிட முடியாது. அது மகத்தான அக்டோபர் புரட்சி உலகுக்கு அளித்த சர்வதேசத்தின்பால் நடைபோட வேண்டும் என்கிற ஆழமான கருத்திற்கு இன்றைக்கு உலகம் வந்திருக்கிறது. எனவே தேசியம் வளர்ந்திருக்கிறது இந்தியாவில், தேசியத்தை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். ஆனால் அந்த தேசியம் வளர்ந்த அளவிற்கு ஜனநாயகம் இன்றைக்கு வளரவில்லை. ஜனநாயகத்தை வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஒன்றுமில்லை, ஒரு மாநில அரசாங்கம், அதற்கு இறையாண்மை இருக்கிறது, சட்டம் இயற்றுகிற அதிகாரம் இருக்கிறது. அது தான் இயற்றுகிற சட்டத்தை ஆளுநருக்கு அனுப்பினால், ஆளுநர் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினால் எவ்வளவு காலத்திற்கு அதை கிடப்பில் போடலாம்? ஒரு மாதத்திற்கு, ஆறு மாதத்திற்கு, ஒரு வருடத்திற்கு. இப்படி ஒரு மாநில அரசு இயற்றுகிற அதிகாரம் இறையாண்மை மிக்கது, அதை கிடப்பில் போடாதீர்கள், அது ஜனநாயகம் அல்ல. எனவே ஒரு குறிப்பிட்ட கால வரம்பிற்குள் அதற்கு ஒரு பதில் சொல்லுங்கள் என்று சொல்லுவது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். அது இந்தியாவுடைய குடியரசு தலைவர் சொல்கிறார், பதினாலு கேள்விகளை எழுப்புகிறார், எழுப்பி உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி எழுப்புகிறார். உச்ச நீதிமன்றம் அல்ல, நாங்கள் உங்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறோம். நீங்கள் இந்தியாவினுடைய ஆக சிறந்த ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, உங்களை மதிக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி. இப்பொழுது நீங்கள் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து கேள்வி எழுப்புகிறீர்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கில் ராம ஜென்ம பூமியை, ராமர் கோயிலை கட்டலாம் என்ற அந்த தீர்ப்பு வந்த போது நாடு முழுவதும் கொண்டாடியது யார்? நீங்கள் அல்லவா? உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உங்களுக்கு இசைவாக இருக்குமேயானால் அதை நீங்கள் கொண்டாடலாம்.
உங்களுக்கு சாதகமாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இல்லை என்றவுடன் அதன் மீது நீங்கள் ஒரு தாக்குதலை தொடுக்கலாம். அப்படியா? இது ஒரு குறைந்தபட்ச ஜனநாயக பண்பு கூட இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கு இல்லையா என்கிற கேள்வி எழுவதற்கு வாய்ப்பளிக்கிறது. நண்பர்களே, தோழர்களே, தன்கர், நாட்டின் துணை ஜனாதிபதி தன்கர் சொல்கிறார். அந்த தன்கரை பார்த்து நாம் சொல்கிறோம், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றவுடன் நீங்கள் கேள்வி எழுப்பீர்கள் அல்லவா? உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இந்த சமூக அமைப்பு நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் இன்றளவுக்கும் பெரிய நாடு இந்தியா. வெறும் குரல் வாக்கெடுப்பில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டது, சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது, கையை உயர்த்தி சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. இது சரியா? இது இது நாடாளுமன்ற ஜனநாயகமா? இது என்றைக்காவது இது சரியல்ல, இது சரிதானா என்ற கேள்வியை குடியரசுத் தலைவர் எழுப்பியிருப்பாரா? இல்லை. சூப்பர் பவர் என்று ஏதும் இல்லை. உச்சநீதிமன்றம் சூப்பர் பவரா என்று கேட்கிறார் தன்கர். நாங்கள் கேட்கிறோம், பிரதமர் சூப்பர் பவரா? கவர்னர் சூப்பர் பவரா? இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்த நமது முன்னோர்கள் டாக்டர் அம்பேத்கர் போன்ற மேதைகள், இந்திய நாடாளுமன்றம் மக்கள் அதிகாரத்தை அடையாளப்படுத்துகிற இடம், அதன் தலையில் உச்சநீதிமன்றம் அமர முடியாது. உச்சநீதிமன்றத்தின் தலையில் ராணுவம் அமைய முடியாது. இங்கு எல்லாமே சட்டத்தின்படிதான். சட்டத்தின்படிதான் நீதி, சட்டத்தின்படிதான் ஆட்சி, சட்டத்தின்படிதான் காவல்துறையும் ராணுவம் கூட நடந்து கொள்ள வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இங்கே இருக்கிற அனைத்து ஜனநாயக உயர் அமைப்புகளும் மக்களுக்கானது. Serve to the people. Governor யார்? Servant to the people. Governor நினைத்துக் கொண்டிருக்கலாம், அடிக்கடி சட்டமன்றத்தின் தலையில் ஏறி அமரவர் துடிக்கிறார். ஆனாலும் டாக்டர் அம்பேத்கர் அவருக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார், சர்வன்ட் டு the people. நாம் டீ கடைக்கு சென்று டீ தாருங்கள் என்று சொன்னால் டீ தருகிறவருக்கு பெயர் என்ன? சர்வன்ட். மேதக ஆளுநர் அவர்களே, உங்களுக்கு பெயர் சர்வன்ட் டு the people. உங்கள் எஜமானன் யார்? சாதாரணவன், செருப்பு தைத்துக் கொண்டிருக்கலாம், தெருவோரத்தில் உழைத்துக் கொண்டிருக்கலாம். அவன் தான் இந்திய ஜனநாயகத்தின் எஜமானன். நீங்கள் அவனுடைய சர்வன்ட். முப்படை என்றாலும் சர்வன்ட், ஜனாதிபதி சர்வன்ட், யாராக இருந்தாலும் சர்வன்ட். இந்திய ஜனநாயகத்தின் எஜமானர்கள் மக்கள். எனவே நண்பர்களை, தோழர்களை, இந்திய ஜனநாயகத்தை வளர்த்தெடுக்கிற முயற்சி தான் இந்த முயற்சியாக நான் பார்க்கிறேன். இந்திய ஜனநாயகம் வளர்ந்து விட்ட ஒன்றல்ல. எனக்கு முன்னர் பேசிய சாமியார் சொன்னார்கள் அல்லவா, சமூக ஜனநாயகம் இங்கே கேள்வி, பொருளாதார ஜனநாயகம் இங்கே கேள்வி. இதை பற்றி நாடாளுமன்றம் பேசுகிறதா? நம்மிடம் இருக்கிற ஒரே ஜனநாயகம் அரசியல் ஜனநாயகம். அதுவும் இன்றைக்கு நெருக்கடிக்குள்ளாகிவிடும். அதிகார குவியல், அதிகார குவியலுக்கு எதிராக தான் உலகம் முழுவதும் புரட்சி நடைபெற்றிருக்கிறது.
ஒன்றியத்தில் அதிகாரம் குவிந்தால் மாநிலங்கள் கேள்விக்குள்ளாகும். india பல மொழி பேசுகிற தேசிய இனங்களின் கூட்டு செய்யும் நாடு. உலகத்தில் எந்த நாடும் இப்படி இல்லை. இன்றைக்கு மொழி வழி மாநிலங்கள் அமைந்திருக்கிறது இந்தியாவில். அதற்கு உரிமைகள் தேவை. தன்னாட்சி என்பது ஜனநாயகத்தின் உயர்ந்த வடிவம். தன்னுடைய கதிபோக்கை தானே தீர்மானித்துக் கொள்கிற சுயநிர்ணய கோட்பாடு அதிலே அடங்கியிருக்கிறது. மேதை லெனின் தான் அதை உலகுக்களித்தார். அதை எட்டிப்பிடிப்பதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். ஆனால் குறைந்தபட்ச உரிமை, மாநிலங்களுக்கான உரிமை, மாநில சுயாட்சி கோட்பாடு, கூட்டாட்சி முறை, இதற்காவது ஒன்றிய அரசு இணங்க வேண்டும் அல்லவா? இணங்கவில்லை என்றால் இணங்குவதற்குரிய போர் முறை தொடரும், அந்த போராட்டம் தொடரும். அதுதான் தமிழக முதல்வர் துவக்கி வைத்திருக்கிறார். எனவேதான் தமிழக முதல்வரை நாங்கள் ஆதரிக்கிறோம். தமிழக முதல்வர் தேர்வின் வடிவம், கோடிக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்வு செய்திருக்கிறார்கள். ஜனநாயகத்தின் வடிவம் அது, மக்கள் அதிகாரத்தின் வடிவம் அது. நாம் விரும்புகிற உழைப்பாளி மக்களின் நீடித்த உண்மையான மக்கள் அதிகாரம் அது புரட்சியின் மூலம் ஏற்படும். ஆனால் இன்றுள்ள சூழலில் மக்கள் அதிகாரம் என்பது, மக்கள் அதிகாரத்தின் வடிவம் என்பது மக்களால் தெரிவு செய்யப்படுகிற பிரதிநிதிகள், அது முதல்வர். கவர்னர் அப்படியா? கவர்னர் நியமனம், நியமனம் ஜனநாயகம் அல்ல. மக்களால் தெரிவு செய்யப்படுகிற வடிவத்திற்கும் பிரதமரின் கண் பார்வையால், கண் அசைவால் நியமிக்கப்படுகிற ஆளுநருக்கும் அதிகாரம் ஒன்றல்ல, இருவரும் ஒன்றல்ல. ஜனநாயகத்தில் நேர் எதிர். ஒன்று ஜனநாயகம், இன்னொன்றுக்கு ஜனநாயகத்தின் எதிர்மறை. இந்த சாதாரண குறைந்தபட்ச அரசியல் அறிவு கூட இல்லாமல் ஆளுநர் நடந்து கொள்வதுதான் நமக்கு கவலை அளிக்கிறது. ஆளுநர் நீடிக்க வேண்டும், இங்கே இருக்க வேண்டும். இன்னும் சரியான அரசியல் பாடங்களை கற்றுதான் ஆளுநர் தமிழ்நாட்டை விட்டு போக வேண்டும். அந்த பாடத்தை தமிழ்மண் கற்றுத்தரும். தமிழகம் ஒரு நல்லிணக்க பூமி. அதுவும் சென்னை, நீங்கள் தேர்ந்தெடுத்த சென்னை இன்னும் நல்லிணக்க பூமி. ஓர் ஆயிரம் ஆண்டுகளில் ஒரு ஜாதி கலவரமும் இல்லாத பூமி சென்னை. ஒரு மத கலவரமும் இல்லாத பூமி சென்னை. சென்னை போல் ஒரு அனுசரிப்பு பூமி இல்லை. சென்னை சிலர் கேலி பேசலாம், அதன் மொழியை வைத்து கேலி பேசலாம். ஆனால் சென்னை ஒரு அனுசரிப்பு பூமி, tamilnadu ஒரு அனுசரிப்பு பூமி. அனுசரிப்பு என்பது ஒன்றை ஒன்று ஏற்காவிட்டாலும் ஒன்றுக்கு ஒன்று மதிப்பளிப்பது, ஒன்றின் சிறப்பை ஒன்று தனதாக்கிக் கொள்வது. இந்த அனுசரிப்பு கலாச்சாரத்தின் உச்சத்தில் இருக்கிற tamilnadu ஆளுநருக்கும் பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் சரியான பாடங்களை கற்றுத்தரும். நீங்கள் அந்த பாடங்களை பெற வேண்டும். எனவே நண்பர்களே, தோழர்களே, நான் முடிக்க விரும்புகிறேன். மக்கள் அதிகாரம் அந்த சொல்லே எவ்வளவு ஆழமானது எனக்கு தெரியும். இங்க இருக்கிற பல தோழர்கள், நான் யாரிடம் சொன்னேன் என்று நினைக்கிறேன், வன்னியரசா யாரிடத்திலும் நான் பேசிக் கொண்டிருந்தேன். தமிழக அரசியல் கட்சிகளில் அளவுக்கு அதிகமான அரசியல் வழக்குகளை சந்திக்கிற சந்தித்த இயக்கம் இந்த மக்கள் அதிகார இயக்கம், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கம் என்று நான் சொன்னேன். அவர்களோடு பேசுவதற்கு கூட தயங்கிய காலங்கள் இருந்தது. இங்கே கூட நமது போலீஸ் நண்பர்கள் விற்றிருப்பார்கள். இருக்கட்டும், அது நல்லது. நான் என் சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சிக்கு தனி ரகசிய போலீஸ் பிரிவு இருக்கும் அல்லவா? பத்தாண்டு, இருபது ஆண்டு, முப்பது ஆண்டு, அவர்களெல்லாம் நான் முப்பது ஆண்டு கழித்து கூட பேசியிருக்கிறேன். அவர்கள் எந்த கட்சி என்று தெரியாது. ஆனால் இந்த பணியிலிருந்து விடுபட்டு போகிற போது நான் கூட ஒரு கம்யூனிஸ்ட் தான் என்று சொல்லிதான் அவர்கள் விடைபெற்றிருக்கிறார். அப்படி ஏராளமான உறுப்பினர்கள் ஓய்வு பெற்ற போலீஸ் குழுவில் இருப்பார்கள். ஒரு காலம் மாறுகிற போது, ஒரு மறுமலர்ச்சிக்கும் புரட்சிக்கும் ஒரு சூழல் உருவாகிற போது அவர்கள் தான் நமது படை வரிசையில் வருவார்கள். எனவே அவர்கள் வரட்டும், இதை கேட்கட்டும் என்று நான் தோழர்கள் மத்தியிலே பேசினேன். விடைபெறுகிறேன் தோழர்களே. இந்திய ஜனநாயகத்தை, அதன் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை, most tolerance democracy in the world, America அல்ல, அமெரிக்கா, பிரிட்டன் எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்தினாலும் இங்கே கூட இருந்தது. எனக்கு அது உடன்பாடு இல்லை அந்த புத்தகத்தில். சட்டமுறை சரிதான், ஆனால் உலகத்தில் அடிக்கிற கொள்ளை பணங்கள், யுத்தத்தால் அடிக்கப்பட்ட கொள்ளை பணங்கள்லாம் சுவிட்சர்லாந்து பாதுகாக்கிறது. அது எவ்வளவு தனி மனிதனுக்கு உரிமைகளை வழங்கினாலும் அந்த அரசியல் சாசனம் கொள்ளைக்காரர்களின் சொர்க்க பூமியாக அது இருக்கிறதே, அதை நம்ம இந்திய அரசியல் சாசனத்தோடு ஒப்பிட முடியாது. America two party system, A அல்லது பி, இங்கே மட்டும் தான் மல்டி பார்ட்டி சிஸ்டம். இதற்கு நிகர் இல்லை. இந்த சமூக அமைப்பு நமக்கு உடன்பாடு இல்லை. டாக்டர் அம்பேத்கர் அதற்கும் வழிகாட்டி விட்டார். கல்வி, எவ்வளவு பெரிய மேதை அவர். அவர் நம்மோடு முரண்பட்டார், நாம் அவரோடு முரண்பட்டோம். நிறைவாக அவர் கம்யூனிஸ்டுகளின் கொள்கையை ஏற்றுக்கொண்டு இந்தியாவிற்கு திசை வழி சோசியலிசம் தான் என்பதை அறிவிடுகிறார். நிறைய பேர் சொல்கிறார்கள் அம்பேத்கர் கல்வி படி படி, எதை படிக்க சொன்னா? கல் education is a powerful weapon அவர் சொன்னது, which is using the new world, change the world. கல்விதான், அந்த கல்வியை கொண்டு உலகை மாற்றுங்கள், இந்தியாவை மாற்றுங்கள் என்றார். அதற்கு அவர் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இதுல கல்வி, எந்த கல்வியை கொண்டு? சமூக விஞ்ஞானத்தை கொண்டு, சோசியல் சயின்ஸ், இதை கொண்டு உலகை மாற்றுங்கள், தமிழ்நாட்டை மாற்றுங்கள் என்று சொன்னார். அவர் நம்பிக்கையை ஒரு நபரிடம் தரவில்லை. விஜய் என்று ஒருவர் தோன்றி வருவார், சீமான் என்று ஒருவர் தோன்றி வருவார், அவர் பின்னால் சென்ற இந்தியாவை தமிழ்நாட்டை மாற்றுங்கள் என்று அவர் சொல்லவில்லை. உங்கள் கல்வியை கொண்டு, சமூக அறிவியலை கொண்டு, சமூக கல்வியை கொண்டு இந்த உலகை, இந்த நாட்டை மாற்றுங்கள் என்று சொன்னார். அது எத்தகைய உலகம்? அதான் சட்டத்தில் சோசியலிசம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே வெல்லற்கரிய ஒரு கொள்கையை கொண்டிருக்கிற மக்கள் அதிகாரம் வெல்லும். அதே போன்று மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் தோழர்கள் இந்த கருத்தரங்கை நடத்துகிறவர்கள் வெல்லுவார்கள். ஏனென்றால் இந்த கொள்கைக்கு மரணமும் இல்லை, தோல்வியும் இல்லை. இது இந்தியாவை வெல்லும், உலகை வெல்லும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.